இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உறவு என்பது மிகவும் இன்றியமையாதது ஒன்று. உறவு மனித வாழ்வில் முக்கியமான ஒன்றாக தென்படுகிறது. குடும்பம் என்று எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது சகோதர சகோதரிகள், பெற்றோர்கள், குடும்பத்தார் என்று பல உறவுகள். இந்த உறவு நிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தும் விதமாக தான் இன்றைய நற்செய்தி அமைந்திருக்கிறது. காரணம் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், உங்களுடைய நெறி பரிசேயர்களுடைய நெறியை விட, திருச்சட்ட வல்லுநர்களுடைய நெறியை விட மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அதாவது அவர்களுடைய நெறி என்பது சட்டத்திற்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். நீங்கள் சட்டத்தை விட உறவுக்கும் அன்புக்கும் பாசத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளோடு மனத்தாங்கல் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் ஆலயத்திலே காணிக்கை செலுத்துவதற்கு முன்பாக அவர்களிடத்தில் சென்று உங்களுடைய மனத்தாங்கலை தீர்த்துவிட்டு வந்து ஆலயத்திலே காணிக்கை செலுத்துங்கள், அப்பொழுதுதான் உங்களுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நான் ஆண்டவரிடத்தில் வருகின்ற பொழுது கசப்பான மனப்பான்மையோடு வரக்கூடாது, பிறர் மீது காழ்ப்புணர்ச்சியோடு வரக்கூடாது, பிறர் மீது தவறான எண்ணத்தை உள்வாங்கக்கூடியவர்களாக நம் ஆண்டவர் முன்பு வரக்கூடாது. மாறாக மன்னிக்கக்கூடியவர்களாக, அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, பிறரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, பிறருக்கு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு மனதோடு தான் நாம் ஆண்டவரிடத்தில் வர வேண்டும் என்பதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நற்செய்தியாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்றைய சூழலிலே எத்தனை சகோதர சகோதரிகள் அன்புறவோடு இருக்கிறீர்கள்? எத்தனை சகோதர சகோதரிகள் சண்டையிட்டு, அதுவும் பணத்திற்காக, நிலத்திற்காக, இன்னும் சொகுசிற்காக உறவுகளை உடைத்து வைத்திருக்கிறீர்கள்? ஏன் சொல்ல வேண்டுமென்றால், ஒரு சகோதரனோ சகோதரியோ ஏழையாக இருக்கலாம், இன்னொருவர் அதிக வசதி கொண்டவராக இருக்கலாம். உங்கள் இருவரிடத்தில் உள்ள உறவுகள் எப்படி இருக்கிறது? ஏழையாக இருக்கக்கூடிய என்று சகோதரன் என்னிடம் வந்தால் என்னிடம் பணம் கேட்டு விடுவான் என்பதற்காக ஒதுங்கி செல்லக்கூடிய எத்தனையோ சகோதர சகோதரிகள் இருக்கிறீர்கள். ஆக இப்படிப்பட்ட சூழலில் உங்களுடைய உறவு நிலை எப்படி இருக்கிறது? ஏனென்றால் உங்களிடம் உங்களிடம் இருக்கின்ற பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், அது உங்களுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட கொடை. ஆனால் அந்த கொடை நீங்கள் மட்டுமே வைத்துக் கொள்வதற்கல்ல, மாறாக பகிர்ந்து கொடுத்து வாழ்வதற்காக. எவர் ஒருவரிடம் கடவுள் கொடுத்திருக்கிறாரோ அவர் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து வாழ வேண்டும் என்றால், இன்று உங்களிடம் கொடுத்திருக்கலாம், நாளை அதே இன்னொருவருக்கு கடவுள் கொடுக்கலாம். ஏனென்றால் இங்கு முடிவெடுக்கக்கூடியவர்களாக நாம் இல்லை, முடிவெடுக்கக்கூடியவர்களாக கடவுள் இருக்கின்றார். ஆக கடவுள் நம்மிடம் விரும்புவது என்ன? உண்மையான உறவு உள்ளம் கொண்டவர்களோடு நீங்கள் வாழ வேண்டும் என்பதுதான். அத்தகைய உறவு நம்மிடம் இருக்கிறதா என்பதை சிந்திப்பதற்காக இன்று நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, விண்ணகம் வாசல் அப்பொழுதுதான் திறக்கும் என்று சொல்லுகின்றார். இந்த விண்ணக வாசல் என்று கேட்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய வார்த்தை என்னவென்றால், விண்ணகம் என்பது தூய்மையை அடையாளமாக கொண்டிருக்கிறது. என்னுடைய உள்ளம் தூய்மையாக இருந்தால் நான் இங்கே இந்த உலகிலே விண்ணகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று பொருள். ஏதோ பல நேரங்கள் நாம் சொல்லுவோம், விண்ணகமும் நரகம் மோட்சம் என்று. ஆனால் இந்த நரகம் மோட்சத்தை நாம் இங்கே கூட வாழ முடியும். எப்பொழுது என்னுடைய இதயத்திலே அகங்காரமும் ஆணவமும் பொறாமையும் போட்டியும் இருக்கிறதோ அப்பொழுது நான் நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது நான் அன்போடு, மகிழ்வோடு, பாசத்தோடு, அமைதியோடு, பொறுமையோடு, சமாதானத்தோடு, நேசிக்கக்கூடிய தன்மையோடு இருக்கிறேனோ அப்பொழுது நான் விண்ணகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே நீங்கள் விண்ணகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். ஆக ஆண்டவரை எதிர்கொண்டு செல்ல வேண்டும், ஆண்டவரோடு இணைந்து வாழ வேண்டும், ஆண்டவருக்காக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும், அவரிலே நாம் வாழ வேண்டும், மகிழ வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள் என்றால் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற தவறான கருத்துக்கள், மனத்தாங்கல் அனைத்தையும் அப்புறப்படுத்திவிட்டு ஆலயத்திற்கு செல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு எத்தகைய உள்ளத்தோடு நீங்கள் செல்கிறீர்கள் என்பதை எண்ணி பாருங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்வை வளமை மிக்கதாக மாற்றும். நீங்கள் உள்ளத்தில் செருக்கோடு ஆண்டவர் முன்பு சென்றீர்கள் என்றால் ஆண்டவருடைய இரக்கம் உங்களுள் இறங்காது. ஏனென்றால் நீங்களே ஆண்டவருடைய இரக்கத்திற்கு தடையாக இருக்கிறீர்கள். ஆக ஆண்டவருடைய இரக்கம், ஆண்டவருடைய அருளும் ஆற்றலும் உங்களுக்குள் இறங்க வேண்டும் என்றால் உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டு ஆண்டவர் முன்பாக செல்லுங்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது நிரம்பும். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.